திருப்பத்தூர் ரயருக்கு அருகாமையில் நொலிக்கின்ற திருமூகாணிபட்டி எஸ்வி இணைந்து செல்வந்த மிக துண்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்தில் வரிசு தொகையினை சிறப்பு பரிவினை பெறுவதற்கு வாழவும் சிறாந்த பாலம் வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிற்றப்பான காலயா சிறப்பு மிக்க வீரர்களா மூன்றதை சுற்றில் வெற்றி பெற்றா ராமநாதபுரம் மாவட்டம் பெருமை சேர்த்து ராமநாதபுரம் மாவட்டம் சீமை தாய் கிராமம் கோட்டை மரபர் நாடு ஐந்து நிலை மரபர் மைந்தர்கள் தர்மபுணர் முனீஸ்வரர்கள் வீரர்களை பாராட்டி கோவில் இளையாட்டங்குடி எஸ் ராமன் சேர்வை முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் சார்பாக தூவல் வீரர்களை பாராட்டி ஒன்று சிறப்பு பரிசு வழங்குகிறார்கள் ஆண்டுதலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றாலும் ஒரு தூங்காத நகரம் அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சோத்திட மீனாட்சி அம்மன் புகழ் ஓகே மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு நல்லி ஐயனார் மாயோடி நல்ல மணி அவரே ராயர் வாழை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த வாழையினை அடக்கிய வீரம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடும் மரணங்களை முத்தமிட்ட ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய தூவல் மரவர் நாடு தூவல் தருமமணீஸ்வர குழு சார்பாக அண்ணன் காளிதாசனின் வர்ணனையை பாராட்டி ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்கோம் ஆடுகள அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுபுட்டி நாடு நல்லியார் துணையோடு நல்ல மணி ஒரு ராயர் வாழை மிக புதுப்புடன் வளம் கொண்டு இருக்கின்றது ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் ஐந்து நிலை மரபர் நாடு கொண்டையன் கோட்டை மரபர் நாடு தூவல் தர்ம முடிசூரர்கள் சார்பாக நமது வர்ணனையை பாராட்டி ஒன்று இரண்டல்ல இரண்டு அல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு இருக்கிறார்கள் வழங்கியிருக்கிறார்கள் அன்பு தம்பிகள் நீண்ட காலம் களத்தில் இறங்கி அத்துடை வெற்றிகளையும் பெறுவார் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொண்ட எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம்

இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெறுவதற்கு உரிமையாளர்களை நாட்டுப்பட்ட இயனர்களை காலை காயமடை விட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன ஐந்து நிமிடங்கள் குடிபுற்றது காலை களம் கிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் குடிபெற்றது என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி கொடுக்கின்றோம் முப்பில்லா வண்டம் குப்பல் சென்று சேர்ந்துவிடும் அட்டம் வீடு குறைந்து இயங்குவோம் வரம்லா ஆட்டமே மனமிறைந்து போற்றோம் ஆட்டங்கள் முழுதல்ல நெஞ்சில் துளியும் பயமில்லை ஆங்கில் அவர் ஆட்டம் கண்டு ஹோய்ந்து நின்றாலோ கட்டி சொல்லு மாட்டார் மஞ்சி விரட்டாம் மஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் மனம் அணக்குது மண்ணிலே காலையும் தெற்கு தெரு மாதிரியிட அன்பரசன் நினைவு குழு நம்பிக்கை நட்சத்திரான் மத்தம் மேல்நாடு ஏ வல்லாள பட்டி நொண்டி சாதிகள் ஆட்ட சேரும் சிறுகுடி நாடு கீழையூர் டொங்கான் குழு அணி தலைவர் மயில் ராயன் கோட்டை நாடு சேது நகர் ஏனால் கருப்பு கருப்பு குழு களம் சொல்லும் கதாநாயகர் கள்ளம்பட்டி வாலாட்சி துறாபதி அம்மன் குழு வீரர் சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் சரித்திர நாயகர் வடவாடு புகழ் மேதாஜி சார்பாகவும் மாடுபிடி வீரர் மற்றும் வடமஞ்சில வர்ணனையாளர் முன்னாள் மாடுபிடி சாம்புவான் தொங்கானவர்களுடைய பேரில் வெற்றி அவர்கள் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டு இருக்கின்றது சிறப்பு பரிசுகளுக்கு விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு துறைகிடையே பெறுவதற்கு காலைகள் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா மிக்க காலையா அறிவு மிக்க நண்பர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா துடல் வேலையா அருமை நிற நாயகனா ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தோறும் சிறுகுடி நாடு அள்ளி ஐயனார் துணையோடு அள்ளி ஐயனார் துணையோடு நல்லமணி மாலை

எந்த கடுமையான போட்டியிலே பெருசுதலைகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா மிக்க வீரர்களா மற்றல் மிக்க காலஜா அறிவு மிக்க நண்பர்களா குரு காலஜா அண்பணி மகத்தான வாழை சூடி வந்த காலஜா இல்லை கர்வத்தை கர்வம் வந்து திமிழில் முத்தம் வலிக்க வந்த வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் வியர்க்காமல் விளையாட முடியாது விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது விமர்சனங்களை உரமாக்கு உன் லட்சியத்தை வரமாக்கு என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணின் மைந்தர்கள் திரு முக்காணிப்பட்டி சோனையன் துளையோடு

அதைவிட இயற்கையே தலைவணங்கியதுக்கு சான்று கோபுர வாயிலில் பெரிய தென்னை மரம் பெரிய மருந்து சின்ன தென்னை மரம் சின்ன மருது என்பது எப்பேற்பட்ட வரலாறு எல்லாம் காளையார் கோவிலுக்கு நகருக்கு இருக்கின்றது என்பதை சாற்றுவதற்காக காளையார் கோவில் ஐஓபி பாலாவரது காலை அந்த காலையில் எழுதுவதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் நயிலார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற எருது ஜாம்பவான் திரு சேகர் அவர்கள் சார்பாக எம் ஆர் கே வீரர்கள் ஐயனார் குழு பாட்டினுடைய உரிமையாளர்களே நாடுபடி வீரர்களே காலை களம் அழிக்க விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமளி சோழியரையும் படித்து பள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த வாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் சி கருங்காலக்குடி நம்பிக்கை நட்சத்திரம் வலசை ராகுல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டு ஒன்று சிறப்பு பரிசு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் பி கருங்காலக்குடி மாடுபிடி வீரர் நட்சத்திர ஆட்டக்காரர் வலசை ராகுல் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாடாக பிணைத்து காலையில் கழுத்தில் பிணித்து உறவினரின் இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா இல்லை இந்த புண்ணிய பூமியில் புலுகி வரக்கின்ற காலகின் ஆட்டமா அந்த காலகினை கட்டி வந்த வீரனின் வெரித்தனமான ஆட்டமா என்ற பொருத்தரொத்த பாகோ சீட்டி வடிபோல் கை கட்டோர்களே ஹூரர்களை உற்சாக படுத்துங்க உற்சாக படுத்துங்க உடருந்து மூன்றாண்டு காலமாக வட வஞ்சு பிரத்தில் தொடர்ந்து அத்துளை கலங்களோ நட்சத்திர ஆட்ட காரணாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார் கீழையூர் தொங்கான் பேர நபர்கள் நட்சத்திர ஆட்டக்காரர் மேலும் வளர்ந்து கருப்பர் குழுவில் நம்பிக்கை நாயகன் அருமை சகோதரன் வெற்றி சீட்டி அடியுங்கள் உற்சாக வருத்தீங்க உங்களை கடல் ஓசை ஊர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கம அள்ளி தந்திர வெற்றி வரிசை நிலைநாடிய காலை விரோத காலை ஊரர்களும் சிறப்பான வீரர்கள் காலையா அனை மாட்ட விட்டுறன அனை மாட்ட விட்டுற சேஃபா அறிஞ்சனம் நடைபெற்ற சுற்றில் சிவலிங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் திருமுகாணிப்பட்டி சோழையன் துணையோடு எஸ் பி இணைந்த செல்வங்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சிறப்பாக விளையாடிய சேரும் சிறுகுடி நாடு நல்லவரார் உணவோடு நல்ல மணி ராயர் வேலைக்கு மனவாத வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் திருமுகாவை பற்றி சோழன் பேரோடு எஸ்பிஜி இணைந்த செல்வங்கள் அணுகிறதா நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரர் கணேச அவர்களை விழா என்று கிடைக்கப்படுகிறார்கள் அப்போ நல்லா ஜோரா கைவிடலாம் அருமையான ஒரு வளர்ப்பு வளர்ப்பு